எவ்வளவு பெரிய ரிஸ்கான ட்ராக் இது. ஆனா தேவன் நடத்துறாரா, ஒரு சமாதானம் இருக்கும். யோபு வாழ்க்கையில எல்லாம் நஷ்டமானது, ஆனா ஒரு சமாதானம் இருந்துச்சு. அதனாலதான் சொல்றேன், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், நான் போகும் வழியை. ஒரு தேவ நடத்துதலை புரிந்து இல்லைன்னு வைங்களேன், நம்ம என்ன பண்ணாலும் நமக்குள்ள என்ன இருக்காது தெரியுமா? ஒரு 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 அங்கலாய்ப்பு இருந்துட்டே இருக்கும். ஆண்டவர் இது தேவன் நடத்தும் ஒரு சமாதானம். அக்கறைக்கு போவோம் வாருங்கன்னு சொல்லி படகுல ஏறி பின்னாடி படுத்து தூங்கிட்டார். கடல் கொந்தளிக்குது. இயேசு எவ்வளவு நிம்மதியா தூங்கிட்டு இருக்கிறார் பாருங்க. இதுதாங்க தேவ நடத்துதல். கொந்தளிப்பு இருக்காதுன்னு கிடையாது, பிரச்சனைகள் எல்லாம் எழும்பதான் செய்யும், ஆனா ஒரு சமாதானம் இருக்கும். ஐந்தாவது, ஆமென், கிருபையை காண வைப்பார். அப்போஸ்தலர் பதினொன்று அதனுடைய இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களை வாசிக்கலாம் வேகமாய்.
எருசலேமில் உள்ள சபையார் இந்த காரியங்களை குறித்து கேள்விப்பட்ட போது அந்தியோகியா வரைக்கும் போகும்படிக்கு பர்னபாவை அனுப்பினார்கள்.
ம் ம் இப்ப அவங்க அனுப்புறாங்க. இப்ப இது தேவனுடைய நடத்துதலா இல்லையா என்பதை அறிய அடுத்த வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, அவன் போய் சேர்ந்து தேவனுடைய கிருபையை கண்டு, அதாவது போற இடத்துல அவன் என்ன பாக்குறான்னா ஒரு ஃபேவர் அவனுக்கு இருந்துட்டே இருக்கும்.
அவன் போய் சேர்ந்து தேவனுடைய கிருபையை கண்டபோது
யோசேப்பை பாருங்க, யோசேப்பை கர்த்தர் நடத்துகிறார் பாருங்க. எல்லாரும் கொலை செய்யணும்னு நினைக்கும் போது ரூபன் சொல்ற, அவனை என்ன செய்ய வேண்டாம், ஒரு ஒரு ஃபேவர் இருக்கு பாத்தீங்களா. எல்லா குழியில தூக்கி போட்டதுக்கு அப்புறம் யூதா சொல்றான், இவனை எந்த குழியில போட்டு இவனை நம்ம விட்டுலாம். ஒரு ஃபேவர் அங்க கிடைக்குது பாருங்க. சிறைச்சாலையில தூக்கி போட்டதும் சிறைச்சாலை தலைவனுடைய கண்கள்ல தய கிடைக்குது. போற இடத்துல எல்லாம் பிரச்சனையா இருக்கு, ஆனா அது நடுவுல என்ன கிடைத்து கொண்டிருக்கு தெரியுமா? ஆஹ், கர்த்தர் என்னை நடத்துறார். கர்த்தரால் நடத்தப்படுகிறவனுக்கு எது அடைக்கப்படாது தெரியுமா? கிருபை அடைக்கப்படாது. ஒரு ஃபேவர். எத்தனை பேர் உங்களுக்கு எதிராக வந்தாலும் ஒரு ஃபேவர் இருக்கும், ஒரு அனுகூலம் இருக்கும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த நடத்துதல் நமக்கு தேவை. ஆமென். இந்த இதுக்கு இதுக்கு மாறானது எல்லாமே டவுட். இதுக்கு மாறானது எல்லாமே டவுட். தேவ நடத்துதலின்படி நீ இருந்தா, கர்த்தருடைய வார்த்தையை நம்புனா, கர்த்தரை நம்பி விதைத்தான். ஆமா, வேதம் சொல்லுகிறது, விதைக்கிறவனுக்கு விதைய கொடுக்கிறது யாரு? இப்போ ஈசா கையில என்ன இருக்கு? விதை இருக்கு. என் கையில விதையை கொடுத்துட்டாருன்னா என்ன விதைக்க வைக்க தான் கொடுத்திருக்கிறான். நான் விதையை எப்படி வச்சுட்டு விதைக்காம இப்ப கர்த்தர் முளைக்க பண்ணுவார், இப்ப முளைக்க பண்ணுவார், இப்ப பாரு முளைக்கும் முளைக்கும். ஆமே. கர்த்தரை நம்பி நன்மை செய். கர்த்தர் கையில விதையை கொடுத்துட்டார்ல, அதுக்கப்புறம் ஏன் வச்சிட்டு இருக்கிறோம்? அவர் விதைக்கிறவனுக்கு அப்ப விதையை கொடுக்கிறது யாரதான்? கர்த்தர் ஒரு கிருபையை கொடுக்கிறார், கர்த்தர் ஒரு ஞானத்தை கொடுக்கிறார், கர்த்தர் ஒரு டோரை நமக்கு முன்னாடி ஓபன் பண்றார். கால் எடுத்து வைக்கணும். அது காலம் முடியட்டும், இப்படி முடியட்டும். நம்ம இல்லைன்னா நான் இப்படி இருந்துட்டு இருப்பேன், வேலை ஆஃபர் என் தலையில பொத்து விழும், நான் உடனே அப்படி தொடச்சிட்டு பார்ப்பேன், நீங்க தான் கலெக்டர். நம்ம இப்படி பார்த்துட்டு இருக்கிறோம். இல்ல, கையில கர்த்தர் வந்து விதையை கொடுத்துட்டார். விதைக்கிறவனுக்கு விதையை கொடுத்துட்டார், புசிக்கிறதுக்கு அடுத்து என்ன தருவார்? அப்ப நான் என்ன செய்யணும்? விதைக்கணும். அதான் கர்த்தர் கர்த்தர் என்ன கொடுத்திருக்கிறார் உங்களுக்கு, அதை வச்சு நீங்க கர்த்தர் தந்த வார்த்தையை பிடிங்க. ஆமா, இன்னொரு வார்த்தை கூட இதை சொல்லாம இருக்க முடியாது, என்னை பலப்படுத்தின வார்த்தை. அதாவது எனக்கு தானியம் கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கும்போது கர்த்தர் ஈசாக்கிட்ட என்ன தெரியுமா சொல்லுவார்? இந்த தேசத்தை தருவேன் பார். சாப்பாடு தருவீங்களா கேட்டேன். சி, ஆண்டவருடைய வார்த்தை இப்படிதான் இருக்கும். ஆபிரகாம் என்ன கேட்பார் தெரியுமா? எனக்கு என்ன ஆபிரகாம் எனக்கு பிள்ளை இல்லைன்னு சொல்லும் போது ஆண்டவர் என்ன சொல்லுவாரு தெரியுமா? உன் பிள்ளை ஸ்டாரா இருப்பாங்கிறார். இதுதான் ஆண்டவர். ஆண்டவர் எனக்கு பிள்ளை இல்லைன்னு சொல்லும் போது உன் பிள்ளை எப்படி இருப்பான்னு சொல்லுகிறவர். எனக்கு இந்த தேசத்துல ஆகாரம் கிடைக்குமான்னு சொல்லும் போது உனக்கு இந்த தேசத்தையே தருவேன் என்று சொல்லுகிறவர். ஆமே, உன் பிள்ளை ஸ்டாரா இருப்பான் அப்படிங்கிறார். நட்சத்திரத்தை பாரு, இவ்வண்ணமாய். என்ன ஆண்டவரே, ஆமா, கிறிஸ்துமஸ் கூட ஸ்டார் போட முடியாம இருக்கிறோம். ஆமா, எனக்கு என் பிள்ளை, எனக்கு பிள்ளை இல்லை, உன் பிள்ளை ஸ்டாரா இருக்க போறாமா, நீ அப்படி பாரு, ஓ என் பிள்ளை ஸ்டாரா. ஆண்டவருடைய பார்வையை பாருங்க. Thank you Holy Spirit. இப்படிப்பட்ட தேவன் வார்த்தையை வச்சு வார்த்தை தந்தவரை பார்க்காதீங்க, வார்த்தை தந்தவரை வைத்து வார்த்தையை பாருங்க. வானமும் பூமியும் ஒளிந்தாலும் இந்த வார்த்தை நிறைவேறும். காரணம் அவர் மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமென். நம்பி கையில ஏதோ ஒண்ணு கொடுத்திருக்கிறார் உங்களுக்கு. ஏதோ ஒண்ணு தரலையா, வெயிட் பண்ணுங்க, தர தர வெயிட் பண்ணுங்க. தந்ததுக்கு அப்புறம் இனி இந்த விதை அப்படியே முளைக்கணும், அப்படியே முளைக்கும். இப்படிதான் ஒருத்தன் வெள்ளத்துல மாட்டி நடுவுல நிக்கிறான், ஒரு கல்லு துண்டுல ஏறி அப்படியே நின்னுட்டு இருக்கும்போது ஆண்டவரே என்ன காப்பாற்றுங்க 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 காப்பாற்றுங்கன்னு ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த வழியா ஒருத்தன் போட்ல வரான். போட்ல வந்து, ஆ தம்பி தம்பி ஏன் இங்க நிக்கிறீங்க, வாங்க போட்ல ஏறுங்க, வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது, தள்ளி போ, நான் ஆண்டவர் வந்து காப்பாத்த வரேன், தள்ளி போ அப்படி சொல்றா. திருப்பி இன்னொருத்தன் இப்படி மூணு பேரும் வந்து போனாங்களாம். மூணு பேரும் வரல. கடைசியில் ஆண்டவர் வந்தோடனே வரக்கூடிய டைம் என்ன ஆண்டவர்னு சொல்லும் போது, ஆண்டவரை காப்பாத்துங்க, உன்னை கொல்றதுக்கு வந்தேன், நான் மூணு முறை வாங்கிட்டு நான் போட்டு அனுப்புனேன், அப்ப நீ இப்போ வரும், ஆண்டவர் அப்போ வருவா. விதைக்கிறதுக்கு விதைய தந்தாச்சு இல்ல, செயல்படு.
ஈசாக்கு கையில என்ன இருக்கு? விதைக்கிறதுக்கு விதையை கொடுக்கிறது யாரு? கர்த்தர். விதைக்கிறதுக்கு விதையை தந்தவர் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தை தருவார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது பத்து, விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க பண்ணுவார். அப்ப ஃபர்ஸ்ட் அந்த விதையை கேளுங்க, அந்த ஆரம்பத்தை கேளுங்க. கர்த்தர் தருவார். ஒரு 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 ஆரம்பம் ஆரம்பம் எப்படிதான் இருக்கும் தெரியுமா? அற்பமா தான் இருக்கும். விதை எப்படி கண்ணுக்கே தெரியாதுங்க. இந்த விதையெல்லாம் கொண்டு வருவாங்க பாருங்க, பேப்பர்ல சுருட்டி. இது நாளைக்கு பெரிய மரமா நிக்கும். அந்த மரத்தை பேப்பர் வச்சு கவர். சி, ஆரம்பம் எப்படிதான் இருக்கும்? ஆனா கர்த்தரை நம்பு. உன் கையில ஒரு விதையை கொடுத்திருக்கிறார்ல, ஸ்டார்ட் பண்ணு. கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அவன் வர வர விருத்தி அடை. சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் எழுந்து நிக்கலாமா? ஒரு அருமையான பாடல் உண்டல்லவா, எந்த தேவனால். அந்த பாடல். ஹல்லேலூயா, ஆமென். அந்த கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால். ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. ஒரே ஒரு விஷயம், உங்க வலது கரத்தை வானத்துக்கு நேராக உயர்த்தி இடது கரத்தை அப்படியே இருதயத்துல வைத்து உம்முடைய பாதையிலே நிற்க தங்க எனக்கு கிருபை தார். வெகு ஜனங்கள் தெரிந்தெடுக்கிற பாதை எனக்கு வேண்டும். எனக்கு சரி என்று தோன்றுகிற பாதையும் வேண்டும். ஈசாக்கை போல உம்முடைய பாதையில உம்முடைய வார்த்தையை நம்பி செயல்பட கிருபை தார். நீர் தந்த விதையை அப்படியே வச்சிட்டு இருக்க கூடாது. நீங்க தந்த கிருபை அப்படியே வச்சிட்டு இருக்க கூடாது. நீர் தந்த தாலந்தை அப்படியே வச்சிட்டு இருக்க கூடாது. மண்ணுல புதைச்சிட்டு வைக்கவே கூடாது. ஆண்டவரே, இந்த ஆண்டு ஒவ்வொருவருக்கும் ஒரு புதிய துவக்கத்தை நீர் கொடுப்பதற்காக கொடுப்பதற்காக நன்றி அப்பா. விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் தருகிறவர் அதை பெருக பண்ணும், வர்த்திக்க பண்ணும். நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள தேவனே, நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம். கடந்த மூன்று நாட்கள் இன்றோடு சேர்த்து இந்த கொடுகைகளை கர்த்தர் எவ்வளவு ஆச்சரியமாய் ஆசீர்வாதமாய் நடத்தி இந்த நாளில மகிமையானவைகளை செய்தீர். எஸ் லார்ட், எங்களுக்கு அருமையானவைகளை தப்புவித்து விட்டீர். உங்க அபிஷேகத்தை எங்க தலைமையில வைத்திருக்கிறீர். எங்களோடு பேசி உணர்த்தினீர். எங்களை விட்டுறாதீங்கப்பா, எங்களை விட்டுறாதீங்கப்பா. நீங்க தான் எங்களுக்கு எல்லா ஆண்டவரே.
கிருபை உண்டாகட்டும். ஒவ்வொருவரை ஆட்கொள்ளும். இந்த பாடல்ல நாங்க பாடினது போல ஒரு வீட்டுல ஒரு குறை இருக்கக்கூடாது. யாருக்கு முன்னாடி போய் கை நீட்டி நிக்கிற நிலைமை ஒருத்தருக்கும் வரக்கூடாதப்பா. உங்க ஆசீர்வாதம் தங்கட்டும். பரவி பாய்கிற நதி போல, ஆறுகளை போல, ஓ தோட்டங்களே, அந்த நதியோர நாட்டப்பட்ட விருட்சங்களை போல சபை செழித்தோங்குவதாக, உம்முடைய ஜனம் வளருவார்களாக. கர்த்தர் ஆசீர்வதியும், கிருபை உண்டாகட்டும். சமாதானத்தோடு அனுப்பி சாட்சியாய் கொண்டு வாரும். எல்லா மகிமை கனம் உமக்கு செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே, என் முழுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் சிநேகமும் பாதுகாவலும் நம் அனைவரோடு.